வணக்கம் உறவுகளே. இலங்கையில் அண்மையில் பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த பொது தேர்தலிலே பல அரச உத்தியோகத்தர்கள் போட்டியிட்டிருக்கின்றார்கள். அவர்களிலே பலர் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான செய்திகளை நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்போது அரச உத்தியோகத்தர்களாகிய உங்களுக்கு அல்லது அரச உத்தியோகத்தர்களின் உறவினர்களாகிய உங்களுக்கு ஒரு அரச உத்தியோகத்தர் தேர்தல்களில் போட்டியிடலாமா இல்லையா என்பது தொடர்பான பல்வேறு சந்தேகங்கள் காணப்படும். அவ்வாறு உங்களுக்கு சந்தேகங்கள் காணப்பட்டால் அது சம்பந்தமாக தொடர்ந்து நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோவுக்குள் வாருங்கள். இலங்கை அரச உத்தியோகத்தர்கள் தேர்தல்களிலே போட்டியிட முடியுமா என்றால் முடியும். ஆனால் எல்லாருக்கும் முடியாது. ஒரு சில உத்தியோகத்தர்களுக்கு தேர்தல்களிலே போட்டியிட முடியும், சில உத்தியோகத்தர்களுக்கு தேர்தல்களிலே போட்டியிட முடியாது. இதனை தாவன விதிக்கோவையில் அரசியல் உரிமையுடைய உத்தியோகத்தர்கள், அரசியல் உரிமையற்ற உத்தியோகத்தர்கள் என இரண்டாக வகைப்படுத்துகின்றார்கள். அரசியல் உரிமை உள்ள உத்தியோகத்தர்கள் வந்து இலங்கையினுடைய தேர்தல்களிலே போட்டியிட முடியும். இலங்கையிலே நான்கு வகையான தேர்தல்கள் நடைபெறுகின்றன. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற பொது தேர்தல், மாகாண சபை தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள். இந்த நான்கு வகையான தேர்தல்களிலும் அரசியல் உரிமையுடைய உத்தியோகத்தர்கள் தேர்தல்களிலே போட்டியிடலாம், அரசியல் கட்சிகள் சார்பாக பிரச்சாரம் செய்யலாம், எழுதலாம். இப்படி பல்வேறு விதமான அரசியல் உரிமைகள் வந்து அந்த குறிப்பிட்ட சில பகுதியினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அரசியல் உரிமை உள்ள உத்தியோகத்தர்கள் ஜனாதிபதி தேர்தலிலேயோ பாராளுமன்ற தேர்தலிலேயோ போட்டியிட்டு அவர்கள் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டால் அவர்கள் கட்டாயமாக பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் அரசாங்க பதவிகளை வகித்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது ஜனாதிபதியாகவோ செயற்பட முடியாது. அதற்கு இலங்கையினுடைய தாவன விதிக்கோவை இடமளிக்காது. ஆனால் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் அவர் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராகவும் தொடரலாம், அதே போன்று அவருடைய பதவியிலையும் தொடரலாம். இதற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றன, அதற்கமைவாக செயற்பட்டு கொள்ள முடியும். இது அரசியல் உரிமையுடைய உத்தியோகத்தர்களுக்கான தகவல். அதே போன்று அரசியல் உரிமையற்ற உத்தியோகத்தர்கள் முதல் யார் என்று சொல்லி பார்ப்போம். நீதித்துறையை சேர்ந்த உத்தியோகத்தர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், தரைப்படை, கடற்படை முதலான முப்படைகளை சேர்ந்தவர்கள் மற்றும் மேற்பார்வை தர உத்தியோகத்தர்கள், பதவி நிலை உத்தியோகத்தர்கள், இவர்களெல்லாம் வந்து அரசியல் உரிமையற்ற உத்தியோகத்தர்கள். இப்போ பதவி நிலை உத்தியோகத்தர்களில் வந்து நாங்கள் பொதுவாக பார்க்க போனால் ஒரு நிர்வாக உத்தியோகத்தராக இருக்கலாம், நிர்வாக சேவையில் இருக்கிற உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், இலங்கை கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்கள், வெளிநாட்டு சேவை உத்தியோகத்தர்கள், இப்படி பல அகில இலங்கை ரீதியான உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள், இவர்கள் எல்லாம் வந்து பதவி நிலை உத்தியோகத்தர்கள். அதே போன்று மேற்பார்வை தர உத்தியோகத்தர்கள் என்று பார்க்க போனால் சில சேவைகளிலே, குறிப்பாக தாதியர் சேவையில் வந்து தரம் ஒன்று அல்லது விசேட தர தாதியர்கள், இவர்கள் எல்லாம் வந்து மேற்பார்வை தர உத்தியோகத்தர்கள்.
இவ்வாறு ஒவ்வொரு ஒரு பதவிகளிலேயும் மேற்பார்வை தர உத்தியோகத்தர்கள் காணப்படுவார்கள். இவர்களும் பதவி நிலை உத்தியோகத்தர்கள் தான், அல்லது பதவி நிலை உத்தியோகத்தர்கள் இல்லாவிட்டாலும் இவர்கள் மேற்பார்வை தர உத்தியோகத்தர்கள், இவர்களுக்கும் அரசியல் உரிமை காணப்படாது. அதே போன்று கிராம உத்தியோகத்தர்கள், இவர்களுக்கும் அரசியல் உரிமை காணப்படாது. இவ்வாறு அரசியல் உரிமையற்றவர்கள் தேர்தல்களிலே போட்டியிட முடியாது. அப்படியானால் இவர்கள் எவ்வாறு தேர்தல்களிலே போட்டியிட முடியும்? இந்த கடைசியாக நடைபெற்ற தேர்தலிலும் பார்த்தால் பதவி நிலை உத்தியோகத்தர்கள் பலர் தேர்தல்களை போட்டியிட்டிருக்கின்றார்கள், அவர்கள் தெரிவு செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள். அப்படியானால் அவர்கள் எவ்வாறு போட்டியிடுவது? ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது, அவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். பதவியை ராஜினாமா செய்த பின்னர் தான் அவர்கள் இந்த தேர்தல்களிலே போட்டியிட முடியும். இன்னொரு விடயம் என்னென்று சொன்னால், பத்து வருட சேவை காலத்துக்கு மேற்பட்ட காலத்தை உடைய அரசியல் உரிமையற்ற உத்தியோகத்தர்கள் தேர்தல்களை போட்டியிடுவதற்கு ராஜினாமா செய்வதற்கு பதிலாக அவர்கள் சேவையிலிருந்து இளைப்பாற முடியும். ஆனால் அவர்களுடைய ஓய்வூதிய கொடுப்பனவுகள் ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு பின்னரே வழங்கப்படும். ஆனால் அதற்கு முன்னரே பத்து வருட சேவை காலம் இருந்தால் அவர்கள் பதவியிலிருந்து இளைப்பாறை அதன் மூலமாக தேர்தல்களிலே போட்டியிட முடியும். இவ்வாறு ஒரு சலுகை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு சலுகை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், ராஜினாமா செய்து தேர்தல்களிலே போட்டியிட்ட அரசியல் உரிமையற்ற உத்தியோகத்தர்கள் வந்து பாராளுமன்றத்திற்கோ அல்லது ஜனாதிபதி தேர்தலிலோ தெரிவு செய்யப்படாத பட்சத்தில் அவர்கள் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்வதற்காக தங்களுடைய திணைக்கள தலைவர் ஊடாக அமைச்சரவைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவர்களுடைய விண்ணப்பத்தை அமைச்சரவை பரிசீலித்து அவர்களுக்கு மீண்டும் வேலையை வழங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. இவைதான் தாவண விதிக்கோவை சொல்லுகின்ற விடயம். எனவே நீங்கள் ஒவ்வொரு அரசாங்க உத்தியோகத்தர்களும் அரசியல் உரிமை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் உரிமை அற்றவர்களாக இருந்தாலும் சரி, இவ்வாறான விடயங்களை அறிந்து கொண்டுதான் நீங்கள் அரசியலிலே இறங்க வேண்டும். அதற்கு முன்னர் அறியாமல் தெரியாமல் அரசியலில் இறங்கினால் உங்களுக்கு சில வகையான பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த பதவிநிலை உத்தியோகத்தர்கள், மேற்பார்வை தர உத்தியோகத்தர்கள் மற்றும் போலீஸ், முப்படையினர் இவை போன்ற உத்தியோகத்தர்களுக்கு வந்து அரசியல் உரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றது. அவை முற்றுமுழுதாக மறுக்கப்படவில்லை, அவர்களுக்கு வாக்களிக்கின்ற உரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர்த்து ஏனைய அனைத்து உரிமைகளும் இந்த அரசியல் உரிமையற்ற உத்தியோகத்தர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் அரச சேவையிலே மிக உயர்ந்த பதவியை வகிப்பவர்கள். இவர்கள் வேட்பாளர்களாக தேர்தல்களிலே போட்டியிடுகின்ற பொழுது அவர்கள் வகித்து வந்த பதவி செல்வாக்கு செலுத்தும் மற்றும் அரச வளங்களை பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள், இவ்வாறான பல குழப்பங்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த உயர் பதவியில் உள்ள உத்தியோகத்தர்களுக்கு அரசியல் உரிமை தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. எனினும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள், இவ்வாறான உத்தியோகத்தர்கள் தான் அதிக அளவிலே அரசாங்க சேவையிலே இருக்கின்றார்கள். இவர்கள் எந்த தயக்கமுமின்றி குறிப்பிட்ட காலத்துக்கு விடுமுறைகளை பெற்றுக்கொண்டு தேர்தல்களிலே போட்டியிட்டுக் கொள்ள முடியும். என்னை பொறுத்தவரையிலே அந்த அரசியல் உரிமை அற்ற உத்தியோகத்தர்கள் என்று வகைப்படுத்தப்பட்டதே ஒரு பாரதூரமான பிரச்சனையாகத்தான் நான் கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால் இலங்கை போன்ற நாடுகளுக்கு பல கல்வியாளர்கள், நிர்வாக திறன் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாகவோ ஜனாதிபதியாகவோ அல்லது மாகாண சபை உறுப்பினர்களாகவோ இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய தாவண விதிக்கோவையினுடைய ஏற்பாடுகள் இந்த திறமையான நிர்வாக திறமன் கொண்டவர்களை வந்து அரசியலிலே பங்கேற்பதை தடுக்கின்றது. இதற்கான காரணங்கள், நியாயமான காரணங்கள் பல காணப்பட்டாலும் கூட இவை சரியான முறையிலே மீள பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம் உறவுகளே. இது போன்ற இன்னும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.